நூற்றி இருபது ரூபாயாக குறையும் பெட்ரோலின் விலை, உண்மை தன்மையினை வெளியிட்ட அனுர தரப்பு. பொது தேர்தலில் போட்டியிட மாட்டேன், வினோ நோகராதலிங்கம் தீர்மானம். பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு, விஜித ஹேரத் விளக்கம். அனுரவின் தாயார் வீட்டுக்கு பாதுகாப்பு, முன்னாள் எம்பி குற்றச்சாட்டு. தமிழர் தரப்பு பிரிந்து செயற்பட்டால் பிரதிநிதித்துவத்துக்கு ஆபத்து ஏற்படும், செல்வம் அடைக்கலநாதன் தெரிவிப்பு. பூனே உலங்கு வானூர்தி விபத்தில் மூவர் பலி. எரிபொருளின் விலையை குறைப்பது தொடர்பில் நான் தெரிவித்ததாக கூறப்பட்டு சமூக வலைதளங்களில் வெளியிடப்படும் செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை என தேசிய மக்கள் சக்தியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கான வரியை நீக்கிய பின்னர் அதனை நூற்றி இருபது ரூபாய்க்கு சந்தையில் தர முடியும் என நான் அந்த அறிக்கையும் விடவும் இல்லை, அது தொடர்பில் பேசவும் இல்லை எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் நான் அவ்வாறு கூறியதாக யாராவது தெரிவித்தால் அது தொடர்பான காணொலியை பகிரங்கப்படுத்துமாறு தான் சவால் விடுப்பதாகவும் சுனில் ஹந்துநெத்தி கூறியுள்ளார். இதேவேளை நான் கூறியதாக கூறப்படும் அந்த அறிக்கையின் அடிப்படையில் பல்வேறு போலி செய்திகள் உருவாக்கப்பட்டு வருகின்றன. அவ்வாறான கருத்தை நான் வெளியிடவில்லை. அப்படியான ஒரு காணொலி இருந்தால் அதனை வெளியிடுமாறு சவால் விடுகிறேன் என அவர் தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடாதிருக்க தீர்மானித்துள்ளதோடு புதியவர்களையும் இளையோரையும் நாடாளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என முன்னாள் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வினோ நோகராதலிங்கம் தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் அவருடன் வினவிய போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தெற்கிலே மக்கள் மத்தியில், குறிப்பாக சிங்கள பெரும்பான்மை மக்கள் மத்தியில் அரசியல் மாற்றம் ஒன்றின் தேவை உணரப்பட்டது. அதன் விளைவுதான் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாகியமை. அதேபோலவே வடக்கு கிழக்கில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்களும் மாற்றம் ஒன்றை எதிர்பார்த்து நிற்கின்றனர். அது புதியவர்களையும் இளையோரையும் நாடாளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்பதாகும். மக்கள் மனங்களில் ஏற்பட்டிருக்கும் இந்த மனமாற்றத்துக்கு நாம் தடையாக இருக்க முடியாது. அதற்கு வழிவிட வேண்டியது தவிர்க்க முடியாததாகும். மக்கள் மனங்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு இளைஞர்களுக்கும் புதியவர்களுக்கும் இடம் கொடுப்பதே அரசியல் கட்சிகளினதும் தலைவர்களினதும் தலையாய கடமையாக இருக்க வேண்டும். என்னுடையதும் ஏனைய சில முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களதும் போட்டியிடாதிருக்கின்ற முடிவு ஏனையவர்களும் உணர்ந்து முடிவெடுக்க உந்துள்ளதாக அமையும் என கருதுகின்றேன். வன்னி மாவட்டத்தில் அரசியல் தெளிவுள்ள ஆளுமை மிக்க இளம் தலைவர்களை நாடாளுமன்றம் அனுப்ப வேண்டும் என்ற மக்களின் இளைஞர்களின் விருப்பங்கள் நிறைவேற மக்கள் மனதறிந்து எதிர்வரும் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதில்லை என முடிவெடுத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
மாகாண சபைகளுக்கு போலீஸ் மற்றும் காணி அதிகாரங்கள் வழங்கப்பட மாட்டாது என உறுதியளித்து ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தின் அமைச்சரவை பேச்சாளர் அதிகார பரவலாக்கம் தொடர்பான அரசாங்கத்தின் கொள்கையை வெளியிடுவதை தவிர்த்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தின் முதலாவது அமைச்சரவையில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களை அறிவிப்பதற்காக அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் ஊடகவியலாளர்களின் கேள்விக்கு பதிலளித்துள்ளார். புதிய அரசாங்கத்தின் கீழ் தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைகளுக்கு எவ்வாறான தீர்வு வழங்கப்படும் எனவும் பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்னவெனவும் தமிழ் ஊடகவியலாளர் ஒருவர் சிங்கள மொழியில் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கும் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் விளக்கமளித்த அமைச்சர் விஜித ஹேரத், ஜனாதிபதி தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்தியினால் முன்வைக்கப்பட்ட விஞ்ஞாபனத்தில் தேசிய பிரச்சினையை தீர்ப்பதற்கான விடயம் உள்ளடங்கப்பட்டுள்ளது. முதலாவது விடயம் கடந்த காலத்தில் இடம்பெற்றது ஜனாதிபதி தேர்தல். ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ஒருவர் தெரிவாகியுள்ளார். அரசாங்கத்தை அமைப்பதற்கு இப்போது நாடாளுமன்ற தேர்தல் ஒன்றுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பின்னர்தான் அரசாங்கத்தை அமைக்கும் விடயம் இடம்பெறும். எனவே எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் புதிய அரசியலமைப்பு உருவாக்கி அதனை இந்நாட்டு மக்களிடம் சமர்ப்பித்து இந்த நாட்டு மக்களின் பொது கருத்தின் அங்கீகாரத்தை பெற்று தேசிய பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கான கொள்கை மற்றும் வேலைத்திட்டம் தெளிவாக உள்ளது என்றார். புதிய ஜனாதிபதியின் மூவரடங்கிய அமைச்சரவை கலந்துரையாடலில் அரசியல் கைதிகள் தொடர்பில் கலந்துரையாடப்படாவிட்டாலும் அவர்களின் விடுதலைக்கான சட்ட கட்டமைப்பு தொடர்பில் எதிர்காலத்தில் கலந்துரையாடப்படும் என ஊடகவியலாளர் ஒருவரின் கேள்விக்கு பதிலளித்த அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். எங்கள் நிலைப்பாடும் அதுதான். அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும். அதற்கான சட்ட கட்டமைப்பு உள்ளது. நீதி அமைச்சிடமிருந்து தேவையான அறிக்கைகள் பெற்றுக்கொண்டு அந்த விடயங்களை முன்னெடுப்பதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம். எனவே நேற்றைய அமைச்சரவைக் கூட்டம் பிரதான விடயங்கள் குறித்து இடம்பெற்றது. அனைத்து பிரச்சினைகள் குறித்தும் தீர்மானங்கள் மேற்கொள்ளப்படவில்லை. ஆனால் எதிர்காலத்தில் குறிப்பாக புதிய அரசாங்க செயல்முறையுடன் நாங்கள் நிச்சயமாக தீர்மானம் எடுப்போம் என்று அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தாயாரின் வீட்டுக்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கே பி எஸ் குமாரசிறி குற்றம் சாட்டியுள்ளார். அனுராதபுரத்தில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு மேலும் தெரிவிக்கையில், அனுரவின் தாயாரது குறித்த வீடு தற்போது மூடப்பட்டுள்ள நிலையிலும் காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பை நீக்குதல், காலி முகத்திடலில் வாகனங்கள் காட்சிப்படுத்தல் ஆகிய அனைத்தும் அரசியல் கண்காட்சி நடவடிக்கை மாத்திரமே. தமக்கு அரசியல் ரீதியாக யாரிடமிருந்தும் அச்சுறுத்தல்கள் இல்லாத போதிலும் அநேகமான நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அச்சுறுத்தல்கள் காணப்படுகிறது. இந்நிலையில் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவது அரசாங்கத்தின் கடமை என்பதுடன் ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் அதற்கான பொறுப்பினை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
தமிழர் தரப்பு பிரிந்து செயற்படுமாயின் எதிர்காலத்தில் தங்களது பிரதிநிதித்துவத்துக்கு பாரிய ஆபத்து ஏற்படும் என டெலோ என்ற தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இதன்போது இந்திய உயர்ஸ்தானிகருடனான சந்திப்பு தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், தமிழர் தரப்பு ஒற்றுமையாக செயற்பட்டு அதிக பிரதிநிதித்துவத்தை பெற வேண்டும் என்பதையே இந்திய அரசும் வலியுறுத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கை தமிழரசுக் கட்சியின் கோரிக்கைக்கமைய ஓரணியில் போட்டியிடுவதாயின் வீடு அல்லது குத்துவிளக்கு அல்லாத ஒரு பொது சின்னத்தில் களமிறங்குவது பொருத்தமானதாக இருக்கும் என செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். பூனேவில் உள்ள பாவ்தான் பகுதியில் உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளானதில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விபத்து இன்று காலை ஏழு மணிக்கு ஏற்பட்டுள்ளது. குறித்த உலங்கு வானூர்தி டெல்லியை சேர்ந்த ஹெரிடேஜ் ஏவியேஷன் என்ற தனியார் நிறுவனத்துக்கு சொந்தமானது என தகவல்கள் தெரிவிக்கின்றன. விபத்துக்கான காரணம் கண்டறியப்படாத நிலையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன.